கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்புக்குரிய ஆராதனை டிவி நேயர்களே, மார்க் நற்செய்தியின் அடிப்படையில் நற்செய்தியை வாசித்து உருமாற்ற பெருவிழா நமக்கு சொல்லுகிற செய்தியை இறையியல் வரலாற்று பின்புலத்தோடு சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. மார்க் நற்செய்தி 9வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 2 தொடங்கி 9 முடிய. 6 நாட்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஒரு உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனியாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றமாறினார். அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெள்ளேரென ஒளி வீசின. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினார். இருவரும் இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேவுக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்றார். தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட, அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மகன் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த போது அவர், மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவுக்குள் அன்பான இறைமக்களே, இயேசு ஆண்டவரின் உருமாற்ற பெருவிழா பொது காலத்தினுடைய இந்த காலத்தில் செவ்வாய்க்கிழமை என்று வந்திருக்கிறது. 18வது வாரத்தினுடைய செவ்வாய்க்கிழமை பொழுதாக நமக்கு வந்திருக்கிறது. விவிலியத்துல நிறைய காட்சிகள் இருக்கின்றன. தத்ரூபமான காட்சிகள், அனுபவங்கள். இதையெல்லாம் நீங்க வாசிக்கிற போத, சார் நமக்கு இந்த அனுபவம் கிடைக்கலையே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன் சும்மா ஒரு திரைப்படம் பார்த்தா கூட அதுல காட்டப்படுகிற காட்சிகள்லாம் வருகிற பொழுது நம்மளும் அந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வரும் இல்லையா? ஒரு நாவல் படிக்கிறீங்க அல்லது ஒரு புத்தகமே வாசிக்கிறீங்க. அந்த வரலாற்று புத்தகத்தை வாசிக்கிற பொழுது நாம் அந்த வரலாற்றுல ஒருவராகவே மாறி போயிடுவோம்.
அதனாலதான் புத்தகங்களுக்கு அந்த ஒரு சிறப்பு தன்மை இருக்கு, எழுத்துக்கு அந்த சிறப்பு தன்மை இருக்கிறது. அந்த வரலாற்றை நீங்கள் வாசிக்கிற பொழுது அந்த வரலாற்று மனிதராக மாறுகிறீர்கள், அந்த வரலாற்றோடு நீங்கள் பயணிக்கிறீர்கள் அப்படின்றதான் உண்மை. அப்படி பார்க்கையில இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை முன் வைக்கிறேன். பைபிள்ல நம்ம நிறைய காரியங்களை படிக்கிறோம். இயேசுடைய குறிப்பா புதிய ஏற்பாடு சொல்றேனே, இயேசு குறிப்பா நற்செய்தி, ஆண்டவருடைய பிறப்பு அறிவிப்புல இருந்து அவருடைய இறப்பு, உயிர்ப்பு, அந்த காரியங்கள், உயிர்ப்புக்கு பின்பு நடக்கிற காரியங்கள், அந்த 4 நற்செய்திகளுக்குள்ள வருகின்ற நிகழ்வுகள்ல ஆண்டவர் வந்து இன்னைக்கு உங்களை சொல்றார், ஜீசஸ் வர்றாரு உங்க வீட்டுக்கு, அல்லது உங்களை நேர சந்திக்கிறார். இப்ப நம்ம ஆராதனை டிவியில நீங்க இந்த செய்தியை பார்த்துக்கிட்டு இருக்கும் போத டக்குன்னு நான் மறைஞ்சிடுறேன், இந்த இடத்துல ஜீசஸ் வந்து ஸ்க்ரீன்ல உங்களுக்கு அப்பியர் ஆகிறாரு. எல்லாம் கற்பனை தான், ஃபாதர் இப்படிலாம் நடக்குமான்னு கேட்டுறாதீங்க. இது ஒரு கற்பனையா நான் சொல்றேன், ஒரு கற்பனைக்காகத்தான். இந்த மறையுறையை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கற்பனை பாத்திரம் உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்போ டக்குன்னு ஸ்கிரீனுக்கு முன்னாடி ஆண்டவர் வந்து நிற்கிறாரு. அப்போ கேட்கிறாரு, மகனே மகளே, பன்னெடும் காலமாய் நீ பக்தியோடு என்னை நோக்கி வேண்டிக் கொண்டிருக்கிறாய், உன் பக்தி என்னுடைய செவிகளுக்கு எட்டியது, உனக்கு ஏதேனும் ஒரு அருள் தர விரும்புகிறேன், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவரே ஒரு ஆப்ஷன் கொடுக்கிறாரு. நீ ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை தியானிக்கிறாய், இறைவார்த்தையை கேட்கிறாய், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுல எந்த இடத்துல நீ என்னோட இருந்து அதை லைவா பார்க்கணும்னு ஆசைப்படுற, கண்கூட பார்த்து அனுபவிக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு உங்களை கேட்டார்னா நீங்க எந்த நிகழ்வை சொல்லுவீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. ஜீசஸ் வந்து நேரடியா உங்கள்கிட்ட இந்த ஸ்க்ரீன்ல இப்போ அப்பியர் ஆகி வரலாற்றுல அல்லது என்னுடைய வாழ்க்கையில பல காரியங்களை நீ தியானிக்கிறாய், என்னோடு அந்த விவிலியத்தை வாசித்து அதை நீ தியானத்தோடு என்னோடு பயணித்திருக்கிறாய், உனக்கு ஒரு ஆப்ஷன் தரேன், எந்த நிகழ்வை கண்ணார பார்க்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்டா, எந்த நிகழ்வை என்னோடு இருந்து அனுபவிக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்டா நீங்க எதை சொல்லுவீங்க? மேபி ஒரு சில பேருக்கு பிறப்ப, ஏன்னா Christmas is happiest moment, happiest days of the liturgical year அப்படின்னு பார்க்கும்போது some may like to have an experience with Jesus on his nativity. அவருடைய பிறப்பு அந்த நாட்களில் அந்த மாட்டுத் தொழுவத்தில் போய் அந்த ஆடோட மாடோட ஞானிகளோட மாதாவோட சூசையப்பரோட நானும் நின்று அந்த இயேசுடைய அந்த குழந்தை இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு கூட ஒரு சில பேர் ஜீசஸ்ட்டை கேட்கலாம். ஒரு சில பேர், ஆண்டவரே நீங்கள் இந்த 12 வயசுல அந்த பேசிக்கிட்டு இருந்தீங்க பாருங்க, அந்த ஞானிகளுக்கு மத்தியில் உட்கார்ந்து அவளுக்கு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்தே பார்த்தீங்களா, அதை எனக்கு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கலாம். I am telling, நான் என்னுடைய அனுமானத்துல சொல்றேன். ஒரு சில பேருக்கு ஆண்டவர் இந்த யோர்தான் நதிக்கரை அனுபவம் இருக்கு பார்த்தீங்களா, இயேசுடைய யோர்தான் நதிக்கரை அனுபவம், தந்தை மகன் தூய ஆவி 3 பேரும் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம், மகன் திருமுழுக்கு பெறக்கூடியவராக, ஆண்டவர் அபிஷேகம் தரக்கூடியவராக, அபிஷேக வார்த்தையாக இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் அப்படின்ற அந்த மூவரு சங்கமம், மூவரு கடவுளுடைய சங்கமத்தை நான் பார்க்க விரும்புறேன். அந்த யோர்தான் நதிக்கரை அனுபவம் பாடுறோம் இல்லையா, அந்த பாடல்ல கூட யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, பார்க்கலாம், விரும்பலாம். இன்னொரு முக்கியமான நிகழ்வு லாசருடைய அந்த இறப்பிலிருந்து வாழ்வுக்கு கொண்டு வந்த அந்த செய்தி. அப்போ மார்த்தா, மரியா எல்லாரும் நிற்கும் போத மார்த்தாவுக்கும் உங்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலை நான் பார்க்க நான் ஆசைப்படுறேன். நீங்கள் எப்படி லாசர் வெளியில கொண்டு வந்தீங்க, லாசர் வெளியில வரும்போத எப்படி வெள்ளை துணியை கட்டியிருந்தாரா, அது என்ன உருவத்தில் வந்தார் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஒரு சில பேருக்கு முதல் அனுபவம் கானா ஒரு அனுபவத்தை நான் பார்க்க நான் ஆசைப்படுறேன் ஆண்டவரே உங்க கூட இருந்து அப்படின்னு நினைக்கலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு கல்வாரி அனுபவம், ஆண்டவரே இந்த கல்வாரியில் நீர் எங்களுக்காகப்பட்ட பாடுகள், துன்பங்கள், வேதனைகள், ரத்தம் சிந்தி நீ சதையும் பிண்டமுமாய் எங்களுக்காகப்பட்ட வேதனையை நான் பார்த்தேன் அப்படின்னா என் வாழ்க்கையில பாவம் செய்யறதுக்கான ஒரு சூழலே இல்லாமல் ஆயிரும். எனக்காக இறந்த என் மீட்பர் இதோ என் சிலுவையில் எனக்காகப்பட்ட வேதனையை கண்ணார கண்டுவிட்டேன், அப்படி ஒரு காட்சியை கண்டனா என் வாழ்க்கை மாறிடும், அதனால அதை விரும்புறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில பேருக்கு உயிர்ப்பு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கலாம். எனக்கு கேட்டீங்க அப்படின்னா இந்த பிரசங்கம் சொல்றதுனால அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. எனக்கு அந்த உருமாற்றத்தை பார்க்கணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. ஏன் அப்படின்னா அது ஃப்ராக்ஷனில் வந்து போன ஒரு நிகழ்வு. நான் சொன்ன எல்லாமே சஸ்டினன்ஸ், அது கொஞ்சம் அப்படியே அந்த அந்த ப்ரொலாங்கிங் டைம் கொஞ்சம் கூட இருந்திருக்கும். ஒரு இயேசுடைய பிறப்பா அது ஒரு சில நாட்கள் கூட சென்றிருக்கலாம். ஆனால் இந்த உருமாற்ற நிகழ்வு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்துட்டு அப்படி போச்சு. இதுதான் இந்த உருமாற்ற நிகழ்வுகள் தான் சீடர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை, குறிப்பாக இந்த மூன்று அப்போஸ்தலர்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தது. யாருக்கு? பேதுருவுக்கும் யாக்கோபுக்கும் யோவானுக்கும். பார்த்தீங்கன்னா யாக்கோபுக்கும் யோவானுக்கும் ஏற்கனவே ஒரு சண்டை போயிட்டு இருக்குது. என்ன மாதிரி வலது பக்கமா இடது பக்கமா, அவரே நல்ல வரத்தில் நினைச்சாலும் அவங்க அம்மா வந்து பரிந்துரை சொல்லி கேட்குறாங்க, என் பிள்ளைக்கு வலது பக்கம் கொடுங்க இடது பக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராயப்பர் தன்னை தலைவர்னு சொல்லிவிட்டாரு. அப்ப தனக்குரிய ஒரு அந்தஸ்தை அதிகாரத்தை அடைகிறதுக்கு அவர் ஒரு சில காரியங்கள் செஞ்சிட்டு இருக்க நேரத்துல யார் பெரியவன்ற ஃபைட்டுலாம் அவங்களுக்குள்ள வருது பார்த்துக்கோங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த உருமாற்ற நிகழ்வு ரொம்ப அருமையா தத்ரூபமா இருக்குது. நீ கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. வெள்ளை வெள்ளேரென்னு ஒளி வீசின, அதான் பைபிள் சொல்லுது. அப்படின்னா அது எப்படி இருந்திருக்கும்? வெள்ளை வெள்ளை வெள்ளேர் என்று ஒளி வீசியது. நான் போட்டிருக்க ட்ரெஸ் கூட ஒயிட்டா, இது என்னது மஞ்சள் கலரான்னு தெரியல, ஒரு மாதிரி கலர் தான் அது. அப்படி ஒரு ஒளி வீசுது. கண்களால் கண்டு அதை உட்கிரகிக்க முடியாத அளவிற்கு ஒரு எந்த சலவைக்காரனும் வெளுக்க முடியாத ஒரு வெள்ளை வெள்ளேர் என்ற ஒரு தூய அடையாளமாக அது இருந்தது அப்படின்றத விவிலியம் நமக்கு சொல்லுது இல்லையா? யார் அங்க அப்பியர் ஆனாங்க அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். ரெண்டு பேர், ஒருத்தர் யாரு? மோசே. இன்னொருத்தர் யாரு? எலியா வருகிறார். எல்லா சீடர்களையுமே கூட்டிக்கிட்டு போயிருந்திருக்கலாம் இயேசு ஆண்டவர். ஆனா மூணு பேரை கூட்டிட்டு போனார். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று, அவர்கள் இயேசுடைய ஆலோசனை குழாமின் மூன்று அப்போஸ்தலர்கள், ராயப்பர், ஜேம்ஸ் அண்ட் யோவான். ரெண்டாவது இயேசுடைய நெருங்கிய நண்பர்கள் அப்படின்ற விதத்திலையும், மூன்றாவதாக ரோமை சட்டத்திற்கு, குறிப்பு யூத சட்டத்திற்கு ஒரு காரியத்தை உண்மை என்று சான்று பகர 3 சாட்சியங்கள் தேவை. அதனால தான் இயேசு இந்த 3 பேரை மட்டும் அழைத்து கொண்டு சென்றார் என்று விவிலிய அறிஞர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். சரி, ஏன் இந்த 2 பேர் மற்றும் வெரி பர்டிகுலர் மோசேவும் எலியாவும் ஏன் முக்கியத்துவம் பெறுகிறார்கள்? எத்தனையோ இறைவாக்கினர்கள் இருக்கிற பொழுது, ராஜாக்கள் இருக்கிற பொழுது, நீதி அரசர்கள் இருக்கிற பொழுது ஏன் இந்த 2 இறைவாக்கினர்கள் மோசேவும் எலியாவும்? காரணம், மோசேவுடைய வாழ்க்கையும் எலியாவுடைய வாழ்க்கையும் பல தருணங்கள்ல இயேசுவோடு ஒன்றி போவதையும், இயேசுடைய வாழ்க்கையினுடைய சாரமும் இவருடைய முன்னோட்டமாக அவர்கள் 2 பேருடைய வாழ்க்கை இருந்ததாகவும் நம்மால பார்க்க முடியுது. நான் சொல்றேன் பாருங்களேன், 2 பேருமே இயேசுவும் சரி, மோசேயும் சரி, எலியாவும் சரி, 40 நாட்கள் அவர்களுமே வந்து விரதம் இருந்திருக்கிறார்கள். இப்போ குறிப்பா மோசேயுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, அவர் 40 நாள் விரதம் இருந்துதான் அந்த 10 கட்டளையை வாங்கி கொண்டு வந்தார். இங்க பாருங்க, இயேசுவும் 40 நாள் இரவு இருந்திருக்கிறார், மோசேயும் 40 நாள் விரதம் இருந்திருக்கிறார். அப்படின்னும் போது அவங்களுக்கு மோசே தான் பெருசா தெரிகிறார். ஏன்னா அந்த விடுதலை பயண அனுபவத்துல அவர் தானே வழி நடத்தி கொண்டு வந்தாரு. அப்போ இயேசுவை அடிக்கடி அவங்க மோசையோட ஒப்பிட்டு பார்க்கறதுனால இங்க இருப்பவர் மோசேயை காட்டிலும் பெரியவர்னு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை உண்மைப்படுத்துறதுக்காண்டி தான் இந்த நிகழ்வு நினைக்கிறேன். அப்போ 10 கட்டளை அவர் கொடுத்தாரு, அதை சுருக்கி இயேசுவும் 2 கட்டளையை கொடுத்தார். அப்ப மோசேயுடைய இறப்பானது நெமோ மலையில் நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனா யாருக்குமே அவர் உடல் எங்கு உள்ளது என்றது இன்றைக்கு வர தெரியாது. அது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அந்த உடல் கிடைக்காததுனால அவரவர்கள் அவரவர்கள் கேட்டார் போல அசம்ஷன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்குமே பாருங்களேன், இந்த வள்ளலாருடைய அந்த இறுதி நாட்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, வள்ளலாருடைய அந்த சீவ சமாதி அடைஞ்சிட்டாரு அல்லது ஜோதியா ஐக்கியம் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் கொன்னுட்டாங்க அப்படின்றாங்க. உடல் கிடைக்கல அப்படின்னாவே அது வந்து ஏகப்பட்ட நம்முடைய கற்பனைக்கு அது போயிரும் பார்த்துக்கோங்க. அந்த வயநாட்டில் நடந்த ஒரு நிகழ்வு பாருங்க, அந்த நிலச்சரிவு நடந்துச்சு இல்லையா, எத்தனையோ மக்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு முடியல. ஏன்? உடல் கிடைக்கல. உடல் கிடைத்தால் ஒழிய அதை உறுதிப்படுத்த முடியாது. ஆனா இயேசுக்கு அப்படி இல்லை. அவருடைய உடல் கிடைத்தது, அடக்கம் செய்யப்பட்டார். இந்த இடத்துலதான் மோசேயோட ஒரு ஸ்டெப் இயேசு முன்னாடி போறாரு, உயிர்த்து எழுந்தார். உயிர்த்து எழுந்தார். அவருடைய குறிப்பு இறப்பு திட்டவட்டமானது, உயிர்ப்பும் வரலாற்று பூர்வமானது.
அப்படின்றது இங்க இருக்கிறதுனால மோசேவை காட்டிலும் பெரியவர் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்றத இந்த சீடர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மோசே அந்த இடத்துல வந்து நிற்கிறார். அப்போ மோசே என்ன பண்ணாரு? மோசே அந்த மக்களுக்கு ஒரு அரசியல் விடுதலையை வாங்கி கொடுத்தார். ஒரு அடிமை வாழ்க்கையில் இருந்த அந்த மக்களுக்கு பார்வோனுடைய கட்டளைக்கு கீழாக பன்னெடுங்காலமாய் பரம்பரை பரம்பரையாய் வம்ச வம்சமாய் அடிமைப்பட்டு கிடந்த மக்களுக்கு ஒரு விடுதலை வாழ்வு தரக்கூடிய ஒரு தூதனாக கடவுளால் அனுப்பப்பட்டவர் தான் மோசே. அப்ப இயேசு என்னவாகிறாரு? மோசே கொடுத்தது அரசியல் விடுதலை என்று சொன்னால் இயேசு ஆண்டவர் கொடுத்தது ஆன்மீக விடுதலை. அது எப்பேற்பட்ட விடுதலை? சாவிலிருந்து வாழ்வுக்கு நம்மை கடத்தி கொண்டு சென்றார். இயேசு கொடுத்த விடுதலையானது சாவிலிருந்து வாழ்வுக்கு நம்மை கடத்தி கொண்டு போய் விட்டிருக்கிறது. அப்ப கட்டு பாருங்க, மோசே ஒரு பக்கம் நிற்கிறார், முன்னோடியாக நிற்கிறார். இயேசு மறுபக்கம் அதை கடந்து 12 மடங்கு உயர்ந்த ஒரு மனிதராக இருக்கிறார். ஒன்று. இப்போ நம்ம எலியாவுக்கு வருகிறோம். எலியாவை ஏன் இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இங்க பாருங்க, எலியாவுக்கு ஒன்றுமாக நம்ம கூடாரத்தை கட்டி விடுவோம் அப்படின்னு சொல்றார். எலியாவுக்கும் நல்ல பேர் இருந்துச்சு அந்த மக்கள் மத்தியில். ஏன்னா அவருடைய உடலும் யாருக்குமே கிடைக்கல. எப்படி பைபிள் நமக்கு சொல்லுகிறது? அவர் நெருப்பு குதிரையில் விண்ணகத்திற்கு ஏறி சென்றார். விண்ணகத்துக்கு ஏறி சென்றதை பார்த்தவங்க மேல போனதை பார்த்தோம்னு சொல்றாங்க. அது எங்க போச்சு ஏது போச்சுன்னு தெரியல. திருப்பி சொல்றேன், உடல் கிடைக்கவில்லை, இறப்புக்கான சான்றுகள் இல்லாத காரணத்தினால அவரும் அங்க ரொம்ப முக்கியத்துவம் படக்கூடிய ஒரு மனிதராக அவர் மாறி போகிறார். இங்க பாருங்களேன், மோசேவுக்கும் எலியாவுக்கும் வந்தது அந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இவர்களை விட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன் மேலானவர் என்பதை இந்த சீடர்கள் உணர்ந்து அதை உள்வாங்கி அதை மற்ற சீடர்களுக்கு பகிர்ந்து மற்ற சீடர்கள் வெளி உலகத்திற்கு சொல்லி அவர்கள் பாரங்கும் சென்று நற்செய்தி அறிவிப்பதற்கு இந்த மூன்று பேருக்கும் இந்த தெளிவு தேவைப்பட்டதுனாலதான் இயேசுடைய அந்த உருமாற்ற நிகழ்வு நடைபெறுகிறது. பைபிள் என்ன சொல்லுகிறது? அவர்கள் அச்சத்தினால் கலங்கி போய் ஆண்டவரிடம் கேட்கிறார்கள், உனக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க சோத்துக்கே எங்க வழி இல்லை முதல்ல, அதான உண்மை. பரதேசி போலதான் இயேசுடைய சீடர்கள் தெரிகிறார்கள். இவர் வந்து ஒரு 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 வாண்டரிங் ப்ராஃபட் போல, ஒரு வாண்டரிங் மாஸ்டர் போல சுத்தி தர்றாரு. இவர் பின்னாடியே போறாங்க. கிடைக்கிற இடத்துல கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டு கிடைக்கிற இடத்துல படுத்து எந்திரிக்கக்கூடிய இந்த ஆட்களுக்கு நல்லாவே தெரியும் நம்மகிட்ட பணம் காசு இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? மூன்று கூடாரங்கள் கட்டுவாங்களாம். ஒண்ணுமே இல்லை, பயத்துல சொல்றது. அவ்வளவு தூரத்துக்கு அச்சத்துல நடுக்கத்துல என்ன பேசுறோம்னே தெரியல. Because the scene was such kind of mesmerizing atmosphere has been created. அது அப்படியே அவர்களை உட்கிரகிக்கிறது. அந்த பரவச நிலையை பார்த்த பிறகு அவர்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் ஆச்சரியம், மறுபக்கம் பயமும் இருந்து அவர்களை ஆட்கொள்வதைத்தான் நமக்கு விவிலியம் சொல்கிறது. அப்புறம் ஏன் இந்த தபோர் மலையை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார்? திருப்பாடல் 89 12வது வசனம் சொல்கிறது, வடக்கேயும் தெற்கேயும் படைத்தவர் ஆண்டவர் நீரே. தாபோரும் எர்மோனும் உன் பெயரை களிப்புடன் புகழ்கின்றன. அப்ப இந்த தாபோர் மலை ஏற்கனவே களிப்பின் மலையாக புகழ்ச்சியின் உச்சமாய் குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மலையில்தான் ஆண்டவருடைய இந்த உருமாற்றம் நடந்திருக்கிறது. அப்புறம் விவிலியத்தின் அடிப்படையில ஒரு சில பின்னணிகளை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏசாயா புத்தகம் 53வது அதிகாரம் 2வது வசனம். சி த கான்ட்ரடிக்ஷன், அந்த அதை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது வந்து எதிர்மறை முனையா நிற்கிறது தெரியும். அந்த 53:2 சொல்லுகிறது ஏசாயா புத்தகத்துல, இளந்தளிர் போலும் வறண்ட நில வேர் போலும் ஆண்டவர் முன்னிலையில் அவர் வளர்ந்தார். நாம் பார்ப்பதற்கேற்ற அமைப்போ அவருக்கு இல்லை, நாம் விரும்பத்தக்க தோற்றமோ அவருக்கு இல்லை. அது வந்து மனித தன்மையினுடைய உச்சம். பார்ப்பதற்கான அந்த தோற்றமே அவருக்கு இல்லாமல் இருந்தது. அவ்வளவு தூரம் அருவருப்புக்கத்தக்க ஒரு முகமாக அது இருக்க போகிறது அப்படின்றத நம்ம பின்னாடி அந்த கல்வாரி பயணத்தின் போது வருகிறத ஏசாயா முன்கூட்டியே சொல்றாரு. அப்பேற்பட்ட அருவருக்கத்தக்க அந்த முகம் இந்த இடத்துல எப்படி மாறுகிறதுன்றனா, அது வந்து ஒரு பரவசத்தின் முகமாக, ஒரு ஒரு என்ன சொல்லுகிறது, அது ஒரு வெளிப்பாட்டின் உச்சமாக, கண்களால் கண்டு உட்கிரகிக்க முடியாத ஒரு வெள்ளைத்தன்மை கொண்டதாக அந்த இடத்துல இருக்குது. அப்படின்னா பார்ப்பதற்கு அரிய முகம். அது எப்படி முதல் பார்ப்பதற்கு அரிய முகம் ஏசாயா சொன்னது அருவருக்கத்தக்கது. ஆனால் இந்த உருமாற்றத்தில் பார்ப்பதற்கு அரிய முகமாய், பார்க்க முடியாத முகமாய் போனதற்கு காரணம் அதனுடைய பிரகாசம், அதனுடைய பேரொளி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பேதுருவுடைய சாட்சியத்தை பாருங்க. இப்ப நீங்க நினைக்கலாம், அந்த உருமாற்ற நிகழ்வு வந்து உண்மையிலே நடந்துச்சா ஃபாதர் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, அதுக்கு நான் விவிலியத்தை படிக்கிறன்ற முறையில, ஒரு கத்தோலிக்க விசுவாசத்தினுடைய அடிப்படையில் இருக்கிற குருவானவர் அப்படின்ற முறையில எனக்கு போதிக்கப்பட்டது, நான் கேட்டது, நான் வாசித்ததன் அடிப்படையில உருமாற்றத்தை நம்புகிறேன். அதற்கும் அதனையும் கடந்து அதை கண்டவர்கள் சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். அதனாலதான் உருமாற்றம் முக்கியத்துவம் பெறுகிறது. பேதுரு தன்னுடைய இரண்டாவது திருமுகம் 1வது அதிகாரத்துல 16 தொடங்கி 18 வரை இருக்கிற இந்த இறைவார்த்தை பகுதியில் சொல்கிறார், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவித்த பொழுது சூழ்ச்சியாக புனைந்த கதைகளை ஆதாரமாக கொண்டு பேசவில்லை. இயேசு வாழ்ந்தாரு, இறந்தாரு, உயிர்த்தாரு, மீண்டுமாக விண்ணகம் ஏறி சென்றாரு. இதெல்லாம் நாங்க சொல்ற போது ஏதோ கட்டுக்கதைகளை போல நாங்க சொல்லல, ஹாரி பாட்டர் கதையை போல நாங்க உங்களுக்கு சொல்லல, ஒரு இல்லூஷனா நாங்க உங்களை வந்து நம்ப சொல்லல. உண்மை இருக்கிறது. நாங்கள் அவருடைய மாண்பை நேரில் கண்டவர்கள். எப்பேற்பட்ட மாண்பை? அந்த உருமாற்ற மாண்பை நேரில் கண்டவர்கள். எப்படி நாங்கள் பார்த்தோம்? இயேசுவுக்கு அருகாமையிலே வலப்பக்கமும் இடது பக்கமுமாய் மோசேவும் எலியாவும் நின்று கொண்டு அவரோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். அதை நான் கண்டவன். அப்பொழுது ஒரு குரல் கேட்டது, என் அன்பார்ந்த மகன் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று மாட்சிமிகு விண்ணகத்திலிருந்து அவரை பற்றிய குரல் ஒலித்த போது தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் மதிப்பும் மாட்சியும் பெற்றார். அந்த தூய மலையில் அவரோடு இருந்தபோது விண்ணகத்திலிருந்து வந்த அந்த குரலொலியை நாங்கள் கேட்டோம். சாட்சியம் பகர்கிறார். அதை எழுத்துப்பூர்வமாக பேதுரு அந்த இடத்திலே பதிவு செய்திருக்கிறார். கூட இருந்த இன்னொரு மனிதர் யாரு? யோவான். அவரும் தன்னுடைய திருமுகத்தில் 1வது திருமுகம் அதிகாரம் 1 இறைவார்த்தை 1 என்ன சொல்றாரு? தொடக்க முதல் இருந்த வாழ்வு அளிக்கும் வாக்கை நாங்கள் கேட்டோம். வாக்கை நாங்கள் கேட்டோம், அதை கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம், கையால் தொட்டு உணர்ந்தோம். உருமாற்றத்தின் அடிப்படையில இதுவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வாழ்க்கை முழுவதுமே தொட்டு உணர்ந்தார்கள் என்றாலும் கூட அந்த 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 கண்ணால் கண்டோம் அப்படின்ற அந்த வார்த்தை என்னுடைய பார்வைக்கு யோவான் அந்த உருமாற்றத்தை தான் சொல்லுகிறார் என்று நான் நினைக்கிறேன். லூக்கா நற்செய்தி 9வது அதிகாரம் 29வது வசனம் பாருங்களேன். அவர்கள் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது, அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. அப்போ இருந்து பார்த்தது யாரு? ராயப்பரு, இங்கிட்டு சந்தியாப்பரு, இங்கிட்டு அருளப்பர், இந்த 3 பேர் தான் பார்த்தது. ஆனா பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல லூக்காவும் இதை பதிவு செய்கிறார். அப்புறம் திருப்பாடல் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு பாருங்க. பேரொளியை ஆடையென அணிந்துள்ளார், வான்வெளியை கூடாரமாய் விரித்துள்ளார். இப்ப திருப்பாடல் 104:2 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பேரொளியை ஆடையாய் அணிந்துள்ளார் தந்தையாம் கடவுள், வான்வெளியை கூடாரமாய் விரித்துள்ளார். அதுதான் இங்க தாபோர் மலையில நடந்துச்சு. அப்ப இந்த விவிலிய பின்னணியோடு பிரியமான மக்களே, இந்த உருமாற்ற நிகழ்வு உங்களுக்கு என்ன செய்தியை சொல்லுது அப்படின்றத நீங்க தனிப்பட்ட விதத்திலையும் யோசிச்சு பாருங்க. நான் இப்படித்தான் நினைக்கிறேன். ஆண்டவருடைய உருமாற்றம் என்னிலிருந்து மாற்றத்தை காண வேண்டும் என்று நான் நினைக்கிற காரியங்களை குறியிட்டு பார்த்து அதை மாற்றுவதற்கு இருக்கிற சாத்தியங்களை கண்டுணர்ந்து என்னுடைய வாழ்க்கையில இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நான் நகர்ந்து செல்வதற்கு இந்த உருமாற்றம் எனக்கு துணை நிற்கும் என்று நான் நம்புகிறேன், ஆணித்தரமாக விசுவசிக்கிறேன். அந்த மாற்றம் உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கலாம், அந்த மாற்றம் உங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள் குறித்த ஒன்றாக இருக்கலாம், அந்த மாற்றம் உங்களுடைய பேச்சில் இருக்கிற தெளிவாக இருக்கலாம், அந்த மாற்றம் உங்கள் சிந்தையில் இருக்கிற புரிதல் தன்மையாக இருக்கலாம். ஏதேனும் ஒன்றை குறித்து நீங்கள் தியானியுங்கள். அதையும் கடந்து இந்த உருமாற்றம் நமக்கு சொல்லுகிற செய்தி ஆழமாய் இன்றைக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பேரின்ப மகிமை, ஆண்டவரின் மாட்சிமிகு அந்த காட்சி, இதையெல்லாம் நம்ம கண்டுணர்ந்து அதை தியானித்து பார்க்கிற பொழுது உள்ளூர ஒரு அகமாற்றம் நமக்குள்ள ஏற்படும். அப்போ இயேசுடைய இந்த உருமாற்றம் புறத்தை ஏற்பட்டது, அதான் உண்மை. இயேசுடைய உருமாற்றம் புறத்தை நகல்கிறது, ஆனால் சீடர்களுக்கு அது அகத்தை நகல்கிறது.
புறமும் மாறுகிறது, இயேசுவினால் இங்கு அகமும் மாறுகிறது. அகமாற்றத்தை மனமாற்றத்தை தரக்கூடிய ஆண்டவர் இந்த உருமாற்ற நாளில் உங்களையும் தொடுவார், மாற்றுவார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு நாமத்திலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். அன்பு பிள்ளைகளே, இப்பொழுதுதான் நம்முடைய இந்த ஆராதனை டிவியானது மக்களை சென்று அடைகிறது. ஒவ்வொரு முறையும் செய்திகளை தயார்படுத்தி உங்களுக்கு கொடுக்கிற பொழுது அமர்ந்து தியானித்து விவிலியத்தை நாங்கள் தெளிவுபடுத்தி உங்களுக்கு சொல்லுகிறோம். இதை நீங்கள் பலருக்கும் சொல்லுங்கள். இது ஒரு விதமான ஒரு விவிலிய அறிவிப்பு பணி. It's called indirect evangelization. எங்களோடு தோள் கொடுத்து நீங்களும் இந்த பணியை செய்யுங்கள். நண்பர்களுக்கு பகிருங்கள். நிறைய கிறிஸ்துவ பிள்ளைங்களுக்கு பாருங்க, பேரளவு கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த உருமாற்றம்னா என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரியணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதை அவர்களுக்கும் கொடுத்து அவர்களை கேட்க சொல்லுங்க. அதை தியானிங்க, விவாதிங்க. இதை குறித்து கண்ட கண்ட கதையெல்லாம் வெட்டி கதைகளெல்லாம் உட்கார்ந்து பேசுறதை காட்டிலும் இது போன்ற ஆண்டவரை மையப்படுத்திய காரியங்களை நீங்கள் பேசுனீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகச்சுத்தம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு தெளிவு ஏற்படும். இந்த பணியை எங்களோடு இணைந்து நீங்கள் செய்யுங்கள். இந்த ஆராதனை டிவியில் இருக்கிற அத்தனை குருக்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இறைவனுடைய வல்லமை உங்களை ஆட்கொள்ளட்டும். ஆண்டவருடைய மகிமையில் என்றும் குடியிருப்போம். ஆமேன்.